اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا تقبل دعاء. اللهم أعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. اللهم أعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. اللهم أعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. يا مقلب القلوب، ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك، محبتك، محبة رسولك، شوق لقائك يا الله يا رحمن يا رحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இருட்டிலும் வெளிச்சத்திலும் யா அல்லாஹ், மறைமுகமாக பயங்கரமாக செய்த பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டா யா அல்லாஹ், உலகத்தில் நஷ்டவாளியாக ஆகிடும் ரப்பே. யா அல்லாஹ், எங்க பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரஹ்மத்தான பார்வை எங்கள் மீது காட்டு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கோப பார்வை எங்கள் மீது காட்டி விடாத ரப்பே. யா அல்லாஹ், எங்களால் தாங்க முடியாது ரப்பே. யா அல்லாஹ், குர்ஆன்ல நீ கூறுகிறாய் ரப்பே, இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். யா அல்லாஹ், உன்னோட பிடி மிக கடுமையான பிடி ரப்பே, எங்களால் தாங்க முடியாது ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் மீது இரக்கம் காட்டு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவம் செஞ்சு கொண்டே இருக்கிற ரப்பே. யா அல்லாஹ், எங்களை நேரான வழியில் கொண்டு செல்லு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொன்னவனாக யா அல்லாஹ், எங்கள் ரூஹுகளை இலகுவாக பிரிய தௌஃபீக் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபருடைய அதாபை விட்டு பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபருடைய நெருக்கடியை விட்டு பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபரை சொர்க்க பூஞ்சோலையா ஆக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபரில் கேட்கக்கூடிய கேள்விக்கு யா அல்லாஹ் நல்ல முறையில் பதில் சொல்ல தௌஃபீக் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை சிராத்துல் முஸ்தகீம் பார்த்து யா அல்லாஹ் மின்னல் வேகத்தில் கடக்க தௌஃபீக் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை மஹ்ஷர் தினத்தில் யா அல்லாஹ் முழு உம்மத்துக்கும் மத்தியில் எங்களை கேவலப்படுத்தி விடாத யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கேவலப்படுத்தி விடாத ரப்பே. யா அல்லாஹ், நீ கேட்கக்கூடிய கேள்விக்கு யா அல்லாஹ் நல்ல முறையில் பதில் சொல்ல தௌஃபீக் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னோட அரிசின் கீழே யா அல்லாஹ் முழு உம்மத்துக்கு இடத்த கொடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையால யா அல்லாஹ் ஹவுலுல் கௌசர்னு நீரை யா அல்லாஹ் முழு உம்மத்தும் யா அல்லாஹ் அருந்தக்கூடிய தௌஃபீக் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு கேட்க தெரியல யா அல்லாஹ். யா அல்லாஹ், எப்படி கேட்கணும்னு தெரியல யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கொடுக்க தெரிஞ்சவன் யா அல்லாஹ். எங்களுக்கு கொடுப்பதனால உன் கசானவல் குறைய போதில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த லைலத்துல் கத்ர் இவ்வளோ யா அல்லாஹ் இருகரம் என்று கேட்கிற ரப்பே. யா அல்லாஹ், உன்னை விட்டு அந்த உலகத்தில் எங்களுக்கு யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், இருகரம் ஏந்தி கேட்கிற ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கைகளை வெறும் கையாக திருப்பி விடாத ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஹலாலான ஹாஜத்துக்கு இருக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாருக்கிட்டையும் சொல்ல முடியல யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்தில் சொல்லுகிறோம் ரப்பே, எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய யா அல்லாஹ். எங்கள் ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றக்கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், குடும்பங்களை பரக்கத் செய்ய யா அல்லாஹ். யா அல்லாஹ், குடும்பத்தை ரிஸ்க கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், ரஹ்மத்தை கூடிய அல்லாஹ். அல்லாஹ், பலா முசீபத்துட்டும் யா அல்லாஹ் முழு உம்மத்தையும் பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஊர் மக்களை பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஊர் மக்களை பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தொழில் துறையில பர்க்கத் செய்ய யா அல்லாஹ். யா அல்லாஹ், வியாபாரத்துல பர்க்கத் செய்ய யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹராம விட்டு பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அமல் செய்யற யா அல்லாஹ் ஆர்வத்தை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், அமல் செய்யறதுல ஆர்வத்தை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பலஸ்தீன் மக்களை யா அல்லாஹ் நீ பாதுகாத்துரு யா அல்லாஹ். அல்லாஹ், மக்களை பாதுகாத்துரு யா அல்லாஹ். அல்லாஹ், உண்ண உணவு இல்லாம இருக்காங்க ரப்பே. யா அல்லாஹ், உண்ண உணவு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இருக்க இடத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிம்மதியான வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சந்தோஷமான வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். அல்லாஹ், என் கண் முன்னாடியே யா அல்லாஹ் சின்ன சின்ன குழந்தைகளே யா அல்லாஹ் இறந்து போறாங்க ரப்பே. எங்களால ஒன்றும் செய்ய முடியல ரப்பே. யா அல்லாஹ், ரஹமுர் ரஹீமினே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், அவங்கள பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இஸ்லாமிய மக்கள் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுறாங்களோ யா அல்லாஹ் அந்த மக்களை பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டு எங்களுக்கு வேறு யார் யா அல்லாஹ் இந்த உலகத்துல இருக்கா யா அல்லாஹ். இந்த லைலத்துல் கத்ர் இரவுல யா அல்லாஹ் தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுகை யா அல்லாஹ் இருகரம் ஏந்தி கேட்கிறேன் ரப்பே, எங்களால் ஒன்றும் செய்ய முடியல யா அல்லாஹ். யா அல்லாஹ், சர்வ வல்லமை படைச்ச ரப்பே, உன்னிடத்து மட்டுமே நாங்கள் உதவி தேடுறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த கை யாருக்கு இந்த காரணத்தை கொண்டு யா அல்லாஹ் யார்கிட்ட ஏந்தாம பார்த்துரு யா அல்லாஹ். உன்னிடத்து மட்டுமே நாங்கள் இந்த கையை ஏந்தணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கடன் இல்லாத வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். அல்லாஹ், இன்னைக்கு எத்தனை பேர் கடனாளியா இருக்காங்க ரப்பே, அவன் கடனை அடைக்க தௌஃபீக் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கடன் இல்லாத வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். அல்லாஹ், நிம்மதியான வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சந்தோஷமான வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல மரணத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல மரணத்தை கொடு யா அல்லாஹ். அல்லாஹ், கெட்ட மரணத்தை விட்டு பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், திடீர் மரணத்தை விட்டு பாதுகாத்துரு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எதெல்லாம் கேட்க நினைத்தோமோ யா அல்லாஹ், அத்தனை ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றக்கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்னைக்கு எத்தனையோ வாலிபர்கள் யா அல்லாஹ் தவறான வழியில சென்று கொண்டிருக்காங்க ரப்பே. யா அல்லாஹ், அந்த வாலிபர்களை நேரான வழியில் கொண்டு செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை தவிர யாராலும் கொண்டு செய்ய முடியாது ரப்பே. உங்களுக்கு யா அல்லாஹ், இந்த வாலிபருக்கு படிச்ச படிப்புக்கு யா அல்லாஹ் வேலை இல்லாம இருக்காங்க ரப்பே. அல்லாஹ், நல்ல வேலையை கூடிய அல்லாஹ், அல்லாஹ், நல்ல சம்பாதியத்தை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், இன்னைக்கு எத்தனையோ கணவன் மனைவிகள் யா அல்லாஹ் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க ரப்பே. அவங்க உள்ளத்துல உள்ள விஷயங்களை யா அல்லாஹ் நீ நன்கு அறிஞ்சவன் ரப்பே. யா அல்லாஹ், அந்த கணவன் மனைவிமார்களை யா அல்லாஹ் நீ சேர்த்து வச்சிரு யா அல்லாஹ். அல்லாஹ், வாழ்க்கையில சந்தோஷத்தை குடு யா அல்லாஹ், அவங்க வாழ்க்கையில நிம்மதியை குடு யா அல்லாஹ். அல்லாஹ், இன்னைக்கு எத்தனையோ ஆண்கள் பெண்களுக்கு யா அல்லாஹ் வரன் இல்லாம இருக்கு ரப்பே. அல்லாஹ், சாலிஹான கணவனை கொடு யா அல்லாஹ். அல்லாஹ், சாலிஹான மனைவியை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இபாதத் செய்யக்கூடிய நிலையிலே எங்களுக்கு மௌத்து கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்னைக்கு எத்தனையோ பெண்மணிகளுக்கு யா அல்லாஹ் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்காங்க ரப்பே. அல்லாஹ், சாலிஹான குழந்தையை கொடு யா அல்லாஹ். அல்லாஹ், கண் குளிர்ச்சி உள்ள குழந்தைகளை ஆக்க தௌஃபீக் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹலாலான சம்பாத்தியத்தை கொடு யா அல்லாஹ். அல்லாஹ், ஹராமை விட்டு பாதுகாத்துரு யா அல்லாஹ். அல்லாஹ், பாவத்தை விட்டு யா அல்லாஹ் முழுமையா தவிர்ந்திருக்க தௌஃபீக் செய் யா அல்லாஹ். அல்லாஹ், வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் யா அல்லாஹ் அந்த ஹஜ் உம்ரா செய்ய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். அல்லாஹ், புனிதமான கஅபத்துல்லாஹ் ஷரீஃபை திரும்ப திரும்ப யா அல்லாஹ் தவாஃப் செய்ய தௌஃபீக் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ், உங்க ரௌதா ஷரீஃபை திரும்ப திரும்ப ஜியாரத் செய்ய தௌஃபீக் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ், உங்க மேல பிரியம் வைக்க முடியல யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஹப்பத் வைக்க முடியல யா அல்லாஹ். யா அல்லாஹ், உள்ளங்கள்ல யா அல்லாஹ் பாவங்கள் நிறைஞ்சு இருக்கு ரப்பே. அல்லாஹ், எம் பெருமானாரை யா அல்லாஹ் நேசிக்க தௌஃபீக் செய் யா அல்லாஹ். எந்த சஹாபாக்கள் உயிருக்கு மேலாக நேசிச்சாங்களோ யா அல்லாஹ், அதே போல நாங்க எங்க பெருமானாரை நேசிக்க தௌஃபீக் செய் யா அல்லாஹ். அல்லாஹ், எதெல்லாம் கேட்க மறந்து விட்டோமோ யா அல்லாஹ், எதெல்லாம் கேட்க போகிறோமோ யா அல்லாஹ், அத்தனை ஹலாலான ஹாஜத்துக்களை யா அல்லாஹ் நிறைவேற்றக்கூடிய அல்லாஹ். அல்லாஹ், இந்த சிறிய துஆ எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டாலும், இங்க இருக்கக்கூடிய நல்லடியார் பொருட்டாலும் யா அல்லாஹ் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.